பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இப்பொழுது நாம் இந்த மாத எபிசோடு, அதாவது மார்ச் மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட நிலையில் இருக்கின்றது என்பதை பார்க்க போகிறோம். மார்ச் மாத பலன்களை சொல்ல போகிறோம். மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது பகவான், மகரத்தில் செவ்வாய் சுக்கிரன் இருக்கிறார்கள். கும்பத்தில் சூரியன், புதன், சனி பகவான் இருக்கிறார்கள். மீனத்தில் ராகு இருக்கிறார். இந்த 1ஆம் தேதியே, மார்ச் 1ஆம் தேதியே புதன் மீனத்துக்கு சென்று விடுகிறார். மீனத்துக்கு சென்று அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் நீச்ச பங்கம் பெறவில்லை. அதனால் புதனுடைய ஆதிக்கம், அதாவது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உடையவர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். இது பொது பலனுங்க. அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுரங்கங்களில் மண் சரிவு ஏற்படும், சுரங்கங்களில் விபத்துக்கள் ஏற்படும், மலை பிரதேசங்களில் மண் சரிவுகள் ஏற்படும். மற்றபடி பார்த்தீங்கன்னா நிலநடுக்கங்கள் ஒரு சில இடங்களில் வாய்ப்புகள் இருக்குது. அதில் குறிப்பாக வடக்கே நார்த் இந்தியாவில் தான் உங்களுக்கு இது சிம்டம்ஸ் தெரியும். மற்றபடி இரும்பு தொழிற்சாலைகளில் விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு சில குறிப்பிட்ட, அதாவது ஒரு தலைவர்களுக்கு ஒரு கண்டம் ஏற்படவும், அதே அரசியல்வாதிகளுக்கு ஒரு சிலருக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறது. இது பொது பலன்க. இப்போ ராசிக்குள் செல்லலாம் வாங்க. சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசி கால புருஷனுக்கு 5வது ராசி. மகம், பூரம், உத்தரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த சிம்ம ராசியினுடைய அதிபதி உங்களுக்கு கும்பத்தில் இருக்கிறார். 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கிறார் முதல் 2 வாரம். அடுத்த 2 வாரம் அவர் வந்து 8ஆம் இடம் சென்று விடுகிறார். முதல் இந்த குரு பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறதால குரு பார்வை கோடி நன்மை. ராசியை குரு பார்க்குறார். முதல் 2 வாரம் சூரியனும் பார்க்குறார். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் எதுலேயும் நம்பர் 1ஆக இருக்கக்கூடியவர்கள், சரித்திரம் படைக்கக்கூடியவர்கள், சாதனை படைப்பீர்கள். அதே நேரத்தில் இந்த கிரகங்களுடைய நிலை சரியாக இருக்கா, சஞ்சார நிலை நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் 2 வாரம் நல்லா சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்போ கூட உங்களுக்கு சனி பகவானோடு இணைஞ்சிருக்கார். அதனால் உங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக தான் இருக்கணும் சிம்ம ராசியில் பிறந்தவங்க. ஏன்னு சொன்னால் 7ஆம் இடம் நல்ல இடம்னு சொன்னாலும் கூட, கேந்திரம்னு சொன்னால் கூட சனி பகவானோடு இணைந்தது சரியல்ல.
அதுக்கப்புறம் 8ஆம் இடம் போயிடுறார். அப்போது 2 இடமும் அவருக்கு 7ஆம் இடம் சிறப்பான இடமா இருந்தாலும் அது சனி பகவானுடைய வீடு, பகை வீடு, சனி பகவான் வேற இணைஞ்சிருக்கார். அப்போ இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு மாதமாக அமையும். ரொம்ப ரொம்ப விழிப்புணர்ச்சி தேவை. அதுக்காக ரொம்ப பயந்துட வேண்டாம். ராசியை குரு பார்க்குறார். இதுவே ஒரு 50% நீங்கள் வெற்றி பெற்றதுக்கு சமம். ஏன்னா ராசியை குரு பார்த்தாலே ஓரளவுக்கு கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் சமூகத்தில் சம்பளம் வாங்காமல் ஒரு சிலர் பதவியில் இருப்பீங்க, பொறுப்பில் இருப்பீங்க. நீங்கள் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். உங்களை மீறி ஏதாவது சில பிரச்சனைகள் வரலாம், உங்களுக்கு அவப்பெயர் ஏற்படலாம். அதனால் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்ச்சி தேவை அப்படின்னு சொல்கிறோம். பாருங்கள், 2ஆம் இடத்துல கேது இருக்கிறார். இருக்கலாமா? இருக்குதே. 2ல் கேது இருந்தால் என்ன அப்படின்னா, உதாரணமாக ஒரு நல்ல ஒரு அருமையான தம்பதிகள், மனம் ஒத்த தம்பதிகள் அப்படின்னு நீங்கள் ரொம்ப நாளாக நினச்சிட்ருக்கீங்க அப்படின்னா, இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா அவங்க 2 பேரையும் சண்டை போடுவாங்க. அப்படி சண்டை போடுவாங்க. என்னதான் மனம் ஒத்த தம்பதிகளாக இருந்தாலும் இந்த 2ல் கேது இருக்கிறது அவங்களுக்குள்ளவே பிரச்சனைகளை வரவழைக்கும். அப்போது உங்கள் பிறப்பு ஜாதகம் எல்லாருக்கும் கணவன் மனைவி சண்டை வரும், பிரச்சனை வரும், பிரிவினை வரும், எல்லாரையும் பிரிச்சிடாது. உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் கணவன் மனைவி பிரியணும்னு ஒரு அமைப்பு இருந்ததுன்னு சொன்னால் இந்த கேது பகவானே இந்த காலகட்டம் இந்த மாதமே அழகாக பிரிச்சுருவார். அதனால் எச்சரிக்கையாக இருங்க. குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. கணவன் மனைவி மட்டும் இல்லை, மற்ற குடும்ப உறுப்பினர்கள், உறவினர்கள், வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள், எல்லா இடத்துலையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ பிரச்சனைகளை பாதியாக குறையக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படுவீங்க. ஒரு சிலர் சொற்பொழிவாளராக இருக்கலாம், மேடை பேச்சாளராக இருக்கலாம், அரசியல்வாதியாக இருக்கலாம், இல்லை ஆசிரியர்களாக இருக்கலாம், ஜோதிட அறிஞர்களாக இருக்கலாம். எதுவாக இருந்த போதிலும் இந்த 2ஆம் இடத்தில் வாக்குஸ்தானத்தில் கேது இருந்து என்னதான் எஸ்டாப்ளிஷ்டு பர்சனாக இருந்தால் கூட இந்த காலகட்டம் ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த ஒரு சொல் வெல்லும்னா ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கொல்லும்னும் போது ஒரே ஒரு சொல்லால் ஒரு பெரிய பிரச்சனையெல்லாம் வந்திருக்கு, பார்த்துருப்போம் நாங்கள். அதுபோல் நீங்கள் எச்சரிக்கையாக பேசணும். இது ரொம்ப ரொம்ப அவசியம் இந்த மாதம். அடுத்தது, இதுக்கு நீங்கள் பிள்ளையாரை எந்த அளவுக்கு நீங்கள் கெட்டியமாக பிடிச்சிக்கிறீங்களோ, வழிபாடு பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது 3ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம். நீங்கள் எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும். இளைய சகோதரர் ஆதரவு இருக்கும். அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக, உங்கள் வீட்டுக்கு அவங்க வராங்க, பரஸ்பரம் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. தூரதேச பயணம் உங்களுக்கு காத்திருக்கிறது. அதனால் நல்ல பலன், நல்ல தகவல் வர இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப வேலைவாய்ப்பு இருக்கிறவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு கிடைக்கும். இருக்கிறவங்களுக்கு இன்னும் ஒரு சினிமா, இன்னும் ஒரு சீரியல்னு வாய்ப்புகள் கிடைக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டமாக இது விளங்கப் போகிறது. எடுக்கின்ற முயற்சிகள் பெரிய வெற்றியை தேடித்தரும் என்று சொன்னால் மிகையாகாது. நாலாம் இடம் விருச்சிகம். இந்த விருச்சிகத்தை சனி பகவான் பார்க்குறார். விருச்சிகத்தை நாலாம் இடத்தை சனி பார்க்குறாருன்னு சொன்னால் நாலாம் இடம் மாத்திருஸ்தானம். அப்போ தாயாருக்கு உடம்பு பிரச்சனையாகும், மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும், செலவுகள் வைக்கும். இது மட்டும் இல்லைங்க, வண்டி வாகனங்கள் அதை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும், பாதியில் நின்று போய் பழுதாகக்கூடிய செலவு ப்ளஸ் மன உளைச்சல் எல்லாம் வரும். ஆனால் படிக்கிற பிள்ளைங்கள் நல்லா படிப்பாங்களான்னா அவங்க ஹார்ட் ஒர்க் பண்ணணும். சின்சியாரிட்டி, டெடிகேஷன் இருந்தால் தான் படித்து தேர்ச்சி பெற முடியும். ஏன்னா நாலாம் இடத்தை சனி பார்க்குதுன்னா படிக்கிற பிள்ளைங்க இன்புட் அதிகமாக இருந்தால் அவுட்புட் கொஞ்சமாக தான் கிடைக்கும். ஒரு 80 மார்க்குக்கு படிக்கிறாங்கன்னு சொன்னால் 50 மார்க்கு தான் அவங்களுக்கு கிடைக்கும். அதுபோல் சனி பார்வை சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். நாலாம் இடம் அப்படின்னும்போது வீடு வாசல் மற்றபடி செலவினங்கள் வைக்கும். ஏதாவது அசையா சொத்துக்கள் வச்சுருக்கிறீங்க, திடீர்னு பார்த்தா டோர் போயிடுச்சு, டோர் போடணும் அப்படின்ற மாதிரி செலவுகள் வைக்கும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. வீடு மெயின்டெனன்ஸ் செலவு கூட அதிகமாகும். ரொம்ப எசென்ஷியலாக இருக்கணும். உங்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. இல்லைன்னா உங்களுக்கு பிபி சுகர் எகிற ஆரம்பிக்கும். ஆனால் ஐந்தாம் இடம் குரு பார்வையில் இருக்கிறது. 5 குடையவன் உங்களுக்கு எங்கே இருக்கிறார் பாருங்கள், 9ஆம் இடத்தில் இருக்கார். அப்போ ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணம் ஏறுவது, இதில் என்ன ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் என்னன்னா 1 5 9ன்னு சொல்லுவாங்க பெரியவங்க, அதாவது ஜோதிடம் படித்த அறிஞர்கள். இந்த 1 5 9 திரிகோணம் நல்லா, அதாவது இந்த 5ஆம் இடத்தை பார்க்குறார், 9ஆம் இடத்துல இருக்கார். 1ஆம் இடத்தையும் குரு பார்க்குறார். அப்போ 1, 5, 9 சிறப்பாக இருக்கிறதால ஓரளவுக்கு நீங்கள் எந்த பிரச்சனை வந்தாலும் சாதிக்கலாம், சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இந்த 5ஆம் இடம் குரு பார்வையில் இருக்கிறதால உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய பிளெஸ்ஸிங், குருவருளும் திருவருளும் நிறைந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கடவுள் அருள்பாலிக்கக்கூடிய ஒரு மாதம். அதோடு மட்டுமில்லை, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். நீங்கள் பூர்வீக சொத்து இது வரைக்கும் பிரிச்சுக்கலன்னு சொன்னால் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல சந்தோஷமாக உங்கள் பங்கு கிடைக்கும். இது மட்டும் இல்லைங்க, ரேஸு, சீட்டாட்டம், லாட்ரி, ஸ்பெக்குலேஷன், இப்படி இன்ட்ரெஸ்ட்டு உடையவங்க இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த மகரத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் அமர்ந்திருக்கிறார்கள். இதை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு எத்தனாவது இடம் அப்படின்னா உங்களுக்கு 6ஆம் இடத்தில் செவ்வாய் உச்ச நிலையில் இருக்கிறார். அப்போது அவரை பொறுத்தவரையிலையும் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், கடன் சுமை படிப்படியாக குறையும், கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். இந்த 7ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். எங்கே போனாலும் உங்களுக்கு எதிர்ப்புகள் காத்து கொண்டிருக்கும். அதனால் யாரை பார்த்தாலும் நல்லா பேசுகிறவங்க இப்போ திடீர்னு உங்களை பார்த்த உடனே முகத்தை திருப்பாங்க, இல்லை கோபமாக மாறுவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், நீங்களும் அதே கண்டிஷனில் இருக்கக்கூடாது. இப்போ ரெடிமேட் புன்னகைன்னு சொல்லுவோம். இந்த ரெடிமேட் புன்னகையை வரவழைத்து கொண்டு நீங்கள் சூதனமாக நடந்துட்டீங்க, சுதாரிச்சிங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு பிரச்சனை சமாளிக்கப்படும். அவங்க சொங்கின்னும் போது நீங்களும் ஒய்யின்ட்டீங்கன்னா பிரச்சனை ஓவராகும். அதனால் 7ஆம் இடத்துல சனி இருக்குது, சூரிய பகவானும் இருக்கிறதால சண்டை சச்சரவு பிரச்சனைகள் ஹெவியாக இருக்கும். தந்தைக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. தந்தைக்கு சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து குறையக்கூடிய ஒரு நிலை இருக்கும். ஆனால் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, சொந்தமாக தொழில் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இந்த சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் அவங்களுக்கெல்லாம் தொழில் நல்லா போகுங்க, எந்த ஒரு குறையும் இருக்காது, சிறப்பாக செல்லும். மற்றபடி உங்களுக்கு 8ஆம் இடத்துலையும் வந்து உங்கள் ராசிநாதன் அமர்ந்திருக்கிறார், ராகு இருக்கிறார். வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் ரொம்ப எச்சரிக்கை தேவை. அது மட்டும் இல்லை, இந்த 2, 11 கூடையவன் வேறு போய் 8ல் போய் உட்காந்து நீச்ச பங்கம் பெறலை. அப்போ என்ன அப்படின்னா 2, 11 கூடையவர் நீச்சமாயிட்டார், நீச்ச பங்கம் பெறவில்லை புதன் அப்படின்னு சொன்னால் எடுத்த காரியம் சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னா லேட் ஆகும். பண வரவு, பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், ஸ்பெக்குலேஷன், லேவாதேவி, கொடுக்கல் வாங்கல் அந்த அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு ஒரு ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்காது. கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். இருந்த போதிலும் ஓடிப்போனவனுக்கு 9ஆம் இடத்துல குருன்னு சொல்லுவாள். ஸோ 9ஆம் இடத்துல குரு இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதாவது அதான் கடவுள் திருவருளும் குருவருளும் இருந்துட்டால் அந்த உலகத்தில் எதையும் சாதிக்க முடியும் அப்படின்னு. அப்போ 9ஆம் இடத்து குரு என்ன பண்ணுவார் உங்களுக்கு அப்படின்னா, சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் நல்லா அபிவிருத்தி ஆகும். உங்களை பாருங்கள், உங்களை பொறுத்தவரையிலையும் 3க்கும் 10க்கும் உடையவர் கடைசி 3 வாரம் கும்பத்தில் 7ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். ஒரு கேந்திர, அதாவது 10க்குடையவன் ஒரு கேந்திராதிபதி இன்னொரு கேந்திரம் ஏறி இருப்பது மிக மிக சிறப்பு. அப்போ தொழில் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் நல்லா அபிவிருத்தி ஆகும். உங்களை பொறுத்தவரையிலையும் வெளிநாட்டு பயணம் போவதாக இருந்தால் தாராளமாக செல்லுங்கள். உங்களுக்கு வேலை விஷயமாக இருந்தாலும் சரி, உத்தியோகமாக இருந்தாலும் சரி, உயர்கல்வியாக இருந்தாலும் சரி, நீங்கள் கண்டிப்பாக சாதிக்க முடியும். இல்லை ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்னு பேரில் போயிட்டு வந்தாலும் தான தர்மங்கள் செய்வீர்கள், கோயில்களுக்கு நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். ஏன்னா 9ஆம் இடத்துல குரு இருந்தாலே உங்கள் காசு இருக்கோ இல்லையோ உங்கள் மனசு தாராளமாக இருக்கும். நன்கொடைகள் வழங்குவீங்க, ரொம்ப ஆலய திருப்பணிகளில் ஈடுபாடு காட்டுவீங்க. மற்றபடி உங்களுக்கு 10ஆம் இடத்து அதிபதி 7ல் இருக்கிறதால கலைத்துறையில் சினிமாவுக்கு, அதாவது கேமராவுக்கு முன்னால் இயங்குபவர்கள், கேமராவுக்கு பின்னாடி இயக்குபவர்கள், இவங்க 2 பேருமே பார்த்திங்கன்னா நடிகர் நடிகையாகட்டும், டெக்னீஷியன், கேமராமேன், மியூசிக் எதுவோ ஒப்பனை கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதம் நல்ல ஒரு வேலைவாய்ப்பு கிடைக்கும், நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். அதான் அதே நேரத்தில் உங்களுக்கு கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும், அதாவது காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS போன்ற நிறுவனங்கள் போன்ற துறைகளில் பணிபுரிபவர்களுக்கும் உன்னதமான ஒரு காலகட்டமாக இது இருக்கும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்கினாலும் கூட பொருளாதாரத்தில் ஓரளவுக்கு ஒரு மந்தத்தன்மை, மந்த போக்கு தான் ஏற்படும். மொத்தத்தில் நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக இருக்க வேண்டும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். 10, 11, 12 மார்ச் 10ஆம் தேதி, 11ஆம் தேதி, 12ஆம் தேதி சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. வாழ்க வளமுடன்.